ஃபர்ஸ்ட் படத்துல பிக்கினி போடணும். அவர் எப்படி எனக்கு உடம்பு இங்க தொடையில இருந்து எல்லாம் பிக்கினி இல்லையா, எப்படி வந்து அவர் ஸ்டிக்கு போட்டு பேன் கேக் பூசினாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அன்னைக்கே எனக்கு சினிமாவே வேணாம்னு நினைச்சேன் நான். என்னது இது? ஒருத்தன் வந்து ஒரு சாங் இருக்கு, கோல்மால்னு ஒரு படத்துல நான் டான்ஸ் ஆடி இருக்கேன். அந்த படத்துக்கு வந்து கச்சம் ட்ரெஸ் போடணும். அந்த காஸ்டியூமருங்க எனக்கு அளவு எடுக்கிறான். அப்படிதான் ஒரு தப்பா என் வீட்டுல இருந்துட்டு எனக்கு அளவு வந்து அப்படி என் உடம்பெல்லாம் தொட்டு அளவு எடுத்தான். நம்ம ஊர்ல இருக்க வெக்கம் கெட்ட டைரக்டர்ஸ் இருக்காங்களே, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இனிமேதான் என்னை கூப்பிட்டு ஹீரோயினா உட்கார வச்சு அவங்க படத்துல நான் வேஷம் வாங்கி நான் நடிச்சு பெரிய ஆளாக போறது கிடையாது. நீங்க எல்லாம் ஏன் கேரளால இருந்து ஆர்டிஸ்ட கூட்டின்னு வரீங்க? இங்க அழகான நடிகைங்களே இல்லையா? இல்ல இங்க அழகான பெண்களே இல்லையா? எதுக்கு கூட்டிட்டு வர்றீங்க? அங்க இருந்து கூட்டின்னு வந்து இங்க நம்பர் 1 ஸ்டார் ஆக்கி வச்சிருக்கிறீங்க.
என்ன நடக்குது கேரள சினிமா இண்டஸ்ட்ரியிலன்னு தான் பேச்சு. எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன பாக்குறது? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல தவறுதான், எங்க நடந்தாலும் எல்லாமே தவறுதான்.
தவறு தானே? அப்போ பேன் இந்தியா பிலிம்னு சொல்றோம்ல, இது பேன் இந்தியா ப்ராப்ளம். அங்க மட்டும் அங்க மட்டும்னாதீங்க, அதே வந்து அதே இங்கேயும் வரணும். அந்த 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 கமிட்டி இங்கேயும் வேணும், தெலுங்குலையும் வேணும், ஹிந்திலையும் வேணும். ஸோ நான் அது கரெக்டாக இது அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இல்ல எல்லா இடத்துல அவசியம் தான் மேம். ஆனா ஆரம்பம் அப்படின்றது ஒண்ணு வேணும் இல்லையா? இப்ப அதுக்கேத்த மாதிரி கேரளால இந்த பிரச்சனை வந்து பூதாகரமா இருக்கு. இப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த நடிகர் சங்கமே வந்து கூண்டோட கலைக்கப்பட்டிருக்கு. மோகன்லால் தார்மீக பொறுப்பேற்று அந்த பதவி விலகிறார் அப்படின்றதெல்லாம் பாக்குறோம். அப்ப எந்த அளவுக்கு அங்க பிரச்சனை நிறைந்ததா இருக்கு?
அதுதான் ஏங்க, நம்ம மேலே தப்பு இல்லைன்னா நம்ம வந்து விலகுவோமா? இதுல இருந்தாவது ஆர்கியூ பண்ணுவோமா இல்லையா? இப்போ இன்ஃபேக்ட் அவர் பேர் வரவே இல்லை அதில். அவரையே இப்போ வந்து இது டோட்டலாக கலைச்சி அவர் அதுலேருந்து ராஜினாமா பண்ணணும்.
இப்ப இவ்வளவு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது ஏன் சங்கம் நடவடிக்கை எடுக்கல?
அப்போ அதுதான் சங்கம் தானே எடுக்கணும். சங்கம் கலைஞ்சு போறது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நான் சொல்லுவேன், இருக்கிறதுலே கேவலமான நடிகர் சங்கம் இப்ப நமக்கு நடந்துகிட்டு இருக்கிறது தான் நான் எங்க நடிகர் சங்கம். ஏன்னா இவங்களெல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னு என்னால் சத்தியமா கண்டுபிடிக்க முடியல. ஸோ ஆனா அங்க நல்லா நடந்துகிட்டு இருந்தது. சார்மிலான ஒரு ஆர்டிஸ்ட், நானும் கூட இன்டர்வியூ எடுத்திருக்கேன். அவங்களுக்கு வந்து அங்க மாசம் 5000 ரூபாய் வந்து பென்ஷன் தராங்க. ஸோ அவ்வளோ கரெக்டாக நடக்குது அந்த இடம். ஆனா அந்த இடத்துலயே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா இது யார் கேட்கறது?
இப்போ நடிகர் சித்திக் மேல புகார், அதே போல டைரக்டர் ரஞ்சித் மேல புகார் அப்படின்னு அது மேல வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். இது வெறும் தொடக்கம் தான். இது எந்த அளவுக்கு ஒரு பூதாகரமா மாறும் அப்படின்னு பாக்குறீங்க?
கண்டிப்பா என்னன்னா, அதாவது இந்த கமிட்டி சொன்னதை வச்சு இவங்க சும்மா வந்து ஒரு இத்தனை பேர் வெளில வந்திருக்கு, அது கம்ப்ளைண்ட் எடுக்காம இருந்திருந்தாங்கன்னா நான் இந்த கமிட்டியை பற்றி நான் பேசவும் மாட்டேன், நான் நம்பி இருக்கவும் மாட்டேன். சும்மா இப்ப கம்ப்ளைண்ட்டே எடுக்காம இருக்கிறதுக்கு எதுக்குங்க இவங்க பேருங்கெல்லாம்? நான் திருப்பி எப்பவும் போல மீட்டூக்கு நான் பேசுறது தான். நீங்க வந்து நடந்து போன கதையை வந்து பேசாதீங்க பேசாதீங்கன்னு. கம்ப்ளைண்ட் எடுக்கிறதால இந்த சுச்சுவேஷன் மாறக்கூடிய நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இனி தைரியமா பெண்கள் வரலாம் இண்டஸ்ட்ரிக்குன்னு சொல்றதுக்கும், அவங்கவுங்க ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க என்ன ஃபேஸ் பண்றாங்களோ அதை வந்து ஆக்சுவலி நடந்து போன விஷயங்கள் பேசாம இனி நடக்க போற அவங்களுக்கு இது பெட்டரா இருக்கும்னு எனக்கு தோணுது, ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஸோ இப்போ அந்த நடிகைகள் இது சம்பந்தமா பேசும்போது குறிப்பா சொல்றது என்னன்னா, எங்களுக்கு வந்து இந்த அம்மா இந்த சங்கத்துல வந்து பதிவு செஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் சேஃபா இருக்கும்னு நினைச்சோம். பட் அதுல சேருக்கே நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டுட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இப்போ தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க. எந்த மாதிரியானதெல்லாம் இருந்தது மேம்? ஏன்னா இப்போ நீங்க அந்த இண்டஸ்ட்ரியில இருந்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய.
இல்ல, நான் அம்மால அசோசியேட்டர் இல்லை.
அம்மாலன்ட்டு இல்லை, பொதுவா மலையாள சினிமா அப்படின்னு பேசும்போது எந்த அளவுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் அங்க பரவலாம்
ஏங்க அப்படி நீங்க மலையாளம் மலையாளம்னு அங்க நடந்ததை வச்சு மட்டும் அதை மட்டும் பேசாதீங்க. அதை விட ஜாஸ்தி இங்க இருக்கு, இதை விட ஜாஸ்தி தெலுங்குல இருக்கு. நடிகருங்க கேட்க மாட்டாங்க பெரும்பாலும். இது நடிகருங்க கேட்கறது கிடையாது. ஏன்னா நடிகருங்க இப்ப எப்பவுமே ஒரு பெரிய ஒரு ஸ்டார்னா நம்மளே அவங்களுக்கு விழுந்துருவோம், அவங்க நம்மளை கூப்பிட மாட்டாங்களான்னு கூட நினைப்போம். இதுதான் பெண்ணோட மனசு. எல்லா பொண்ணுங்களுக்கும் இப்படி இல்லாம இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சில பொண்ணுங்களுக்கும் எனக்கும் இப்படிதான் இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி அப்போ அவங்க வந்து ஒரு ஜாடை காட்டினாங்கன்னா, ஏன்னா ஹீரோ அவங்க கூட இவங்களே போயிடுவாங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா அது பெரிய கம்ப்ளைண்ட்டா வந்திருக்காது. டைரக்டர் கூப்பிடுறது, ப்ரொடியூசர் கூப்பிடுறது, மேனேஜர் கூப்பிடுறது. அதை டைரக்டர் ப்ரொடியூசர் வந்து கண்டிப்பா அந்த ஹீரோயின்னா நீ அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். இங்க பேசுறாங்கங்க, இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அக்ரிமெண்ட்ல இருக்குங்க இதெல்லாம், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும்.
அக்ரிமெண்ட்லயே இருக்கு.
அக்ரிமெண்ட்லயே இருக்கும், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா அடுத்த லெவல், அடுத்த படத்துக்கு சொல்ற உனக்குன்னு இந்த மேனேஜருங்க கேட்கறது, இதெல்லாம் நிறைய இருக்கு.
இந்த அத்துமீறி ரூம்குள்ள நுழையிறாங்க, குடிச்சிருக்காங்க, போதையில வந்து அறை கதவை தட்டுறாங்க, உள்ள வர்றாங்க.
அது ஆமா ஆமா இருக்குது, நிறையா நிறைய இருக்கு. நான் வந்து நம்ம Roopasreeன்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்க பேர் எனக்கு தெரியல, இப்ப சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு. அவங்கள வந்து நான் ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்கோம், அவங்க ஹீரோயினா நடிக்கிறாங்க. அந்த படத்துல வந்து அவங்க ரூம் என்னோட ரூம் எதிரில் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து அவங்க கதவை தட்டி பெரிய பிரச்சனை பண்ணி அந்த புள்ள உள்ளேந்து பயந்து அழுது கத்தி, அதுக்கப்புறமா நாங்க எங்க கதவை திறந்தா ஒரு 4-5 ஆளுங்க ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு நிக்கிறாங்க, திறக்குடி வாதல் திறக்குடின்னு. நாங்க வந்து நல்ல வயசுல இருக்கிறோம், நான் என் தம்பி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிருக்கிறோம். எப்பவுமே நான் ஷூட்டிங்க்கு அப்படிதான் போவேன். அப்போ நாங்கெல்லாம் வந்து இவனுங்களை போக சொல்லி அப்புறம் எங்களுக்குள்ள அடிதடியாகி அந்த ஆள் என்ன அடிச்சு நான் அவனை அடிச்சு எனக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா வந்து நீங்க இப்படி ஏன் நடந்துக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்க வந்து அங்க ஒரு அமெரிக்கா அச்சாயான்னு சொல்லிட்டு அவர் அமெரிக்கால இருந்து ஷூட்டிங்க்கு வருவார். அச்சாயா கிட்ட பேசி 4 மணிக்கு வண்டி ஏற்றி அவங்கள வந்து சென்னைக்கு அமிச்சோம். ஸோ இது நிறைய நடந்திருக்கு. என் கண்ணு முன்னாடி நடக்கிறத நான் 100% அப்பத்துக்கு அப்ப தட்டி கேட்டு அந்த படங்களுக்கு டேட் கொடுக்காமலாம் பண்ணியிருக்கேன்.
இவ்வளோ ஓப்பனா நடக்குமா மேம்?
இவ்வளோ ஓப்பனாக தான் நடக்கும்.
இங்க போய் நியாயம் கேட்க போனா உங்களை தள்ளி விட்டு.
தள்ளி அடிச்சிட்டாங்க, தள்ளி விட்டுலாம் கிடையாது. நியாயமும் நான் கேட்க போல, யோ போயான்னு நம்ம என்ன சொல்லுவோம், நீ குடிச்சிட்டு இருக்க, அந்த புள்ள ஒத்துக்கிட்டே கூட வந்திருக்கலாம், நீ குடிச்சிட்டு இருக்க, இப்ப 4 பேர் வந்து கதவு தட்டுனீங்கன்னா பயப்படுவாங்களா இல்லையா? நான் என் தம்பி, என் ஃப்ரெண்ட்ஸு, இவங்களோட என் மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாரும் இருக்காங்க. ஸோ நமக்கு எனக்கு அந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது, ஒரு அளவும் கிடையாது. நான் எதிரில் தான் உட்காந்துருக்கேன். ஆனால் நீங்கள் எப்படி அவங்க கிட்ட அதுதான் இந்த அக்ரிமெண்ட்டு, இந்த பேச்சுவார்த்தை, இந்த முன்னாடியே படம் கமிட் ஆகணும்னு எப்பவுமே சொல்றேன். நீங்க ஆம்பளைங்களையே தப்பு சொல்லி பிரயோஜனமே கிடையாது. பெண்களும் இதுக்கு வேங்க முதல்ல தலையாட்டுறீங்க. நீ தலையாட்டலன்னா அவன் வரமாட்டாங்க.
இல்ல இப்ப தலையாட்டினவங்களா கம்ப்ளைண்ட் திரும்ப ரைஸ் பண்றாங்க மேம்.
எப்படி தெரியும்? இது ஏன் நீங்க அன்னைக்கு சொல்லல, இது ஏன் இப்ப சொல்றீங்க? ஒருத்தர் வாய்ஸ் பண்ணீங்களா? நான் கேக்குறேன், நான் தாங்க ஃபர்ஸ்ட் விக்டம். அப்படி பார்த்தா எப்படி விக்டிம்னா, நான் வந்து 2000ல நான் படம் பண்றேன். என் படங்களுக்கு சென்சார் கொடுக்கல, என் படங்களை பேன் பண்ணணும்னு நினைச்சாங்க, என்னை டோட்டலா படம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சாங்க. என்னை பத்தி ஒரு முஸ்லிம் மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க கிட்ட போய் பேசினாங்க. இவங்க என்னென்ன பண்ணாங்களோ இப்ப அந்த நடிகர் இல்ல, இறந்துட்டாரு. அவர் மூலமா எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இந்த அம்மா அசோசியேஷன் பண்ணது எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், நான் படம் நடிச்சேன், உங்க தியேட்டர்லாம் கல்யாண மண்டபமா மாற இருந்ததை திருப்பி தியேட்டரா நிப்பாட்டினேன். எனக்கு வர டிக்கெட் என்ன, என் படத்துக்கு டிக்கெட் வாங்குறதுல உங்களுக்கு டாக்ஸ் கிடைச்சது. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? அப்படிதான் ஒரு ஆண் ஆதிக்கம் கொண்டது மெயின்னா நம்பர் 1 கேரளா.
என்ன காரணம் மேம் உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி டார்கெட் பண்றதுக்கு என்ன காரணம்?
இல்ல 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 இல்ல, அதான் சொன்னேன் ஆணாதிக்கம். அவங்க ஆம்பளைங்க தான், அவங்க ஆம்பளைங்க தான் இருக்கும், பொம்பளைங்களாம் உள்ளதா இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்ன்றது ஆணாதிக்கம் படைத்த ஒரு ஸ்டேட் வந்து கேரளா. ஸோ அவனுங்க முன்னாடி வந்து நம்ம இன்னொரு ஒரு ஸ்டேட்ல இருந்து ஒரு பொம்பளை வந்துட்டு அவங்க விட்டுருவாங்களா? நீ 4 கோடி ரூபாய் போட்டு ஒரு படம் எடுக்கிற, நாங்க 14 லட்சத்துல ஒரு படம் எடுக்கிறோம். எவ்ரி வெள்ளிக்கிழமை என் படம் ரிலீஸ் ஆகுது, என் தேட்டர் ஃபுல்லா இருக்கு, உன் தேட்டர் காலியா இருக்கு. உன்னால அந்த ஈகோ ஏத்துக்க முடியுமா?
இத நான் 2000லயே பேசிட்டேன், 2001ல பேசியிருக்கேன். அன்னைக்கு எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே வரலையே.
அன்னைக்கு இது பேசும்போது எப்படி இருந்தது விமர்சனம்லாம்?
இல்ல விமர்சனம் அப்போ மீடியா அப்படி இவ்வளோ பெருசா இல்லை. பட் நான் எல்லா இன்டர்வியூலும் சொல்லியிருக்கேன், எனக்கு நான் என்ன பண்ணேன்னு எனக்கு இவ்வளோ என்னை கஷ்டப்படுத்துனீங்க. நான் வந்து நானே படம் வேண்டான்னு நிறுத்துற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நான் எவ்வளோ கேட்டிருக்கேன். யார் சப்போர்ட் பண்ணாங்க? அன்னைக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சிருந்ததுன்னா எப்படியும் நான் படம் வேணான்னது வேணாதான், இந்த பிரச்சனைங்களுக்கு நான் நின்று இருப்பேனா இல்லையா? இப்போ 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 இந்த மாதிரி நான் எத்தனை பேருக்கு பண்ணியிருக்கேன். ரூபா வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்றதால அவ பேரை சொன்னேன். ஏன்னா அங்க தப்பு நடக்கல, நடந்திருந்தா நான் இது கூட சொல்லியிருக்க மாட்டேன்னு என்னவோ. ஸோ அப்ப நான் நடந்து நான் இருந்திருக்கேன், என்னால காப்பாற்ற முடிஞ்சது எவ்வளவு பெருமையா மாறுதட்டு சொல்லிக்கிறேன். நீங்க ரூபாக்கு ஃபோன் பண்ணி வேணா கேளுங்க அப்படி நடந்ததா இல்லையான்னுட்டு. ஸோ நான் ஹெல்ப்ஃபுல்லா தானேங்க இருந்திருப்பேன். கேட்டா வந்து ஆம்பளைங்க வந்து ஷூட்டிங் பண்ணிட்டு வந்து டயர்டாகி குடிச்சிடுறாங்க, பாவம் பாவமா இருக்கு. அவங்க வந்து ட்ரிங்க் பண்ணிடுறாங்க. ட்ரிங்க் பண்ணாதான் அவங்களுக்கு தூக்கம் வரும். அப்ப குடிச்சுப்புட்டு அவங்க ரூமா பக்கத்து ரூமான்னு தெரியாது, போய் கதவை தட்டுறது உண்டு. பொம்பளைங்களும் தானே ஷூட்டிங் பண்றோம், நாங்களும் தானே டயர்ட் ஆகுறோம். நாங்க குடிச்சா மட்டும் அசிங்கமா எழுதுறீங்களே, குடி போதையில் இவர், குடி போதையில் அது இதுன்னு சொல்லிட்டு எழுதிடுறீங்க. ஸோ அவங்க வந்து இதை ஒரு காரணமா சொல்லிடுறாங்க, டயர்டா இருந்தோம். இது வந்து எவ்ரிடே நடக்குது,
இப்போ ரூம்ல தங்கி இருக்கும்போது குடிச்சதுனாலதான் பிரச்சனை அப்படின்னு தாண்டி இப்போ மேக்கப் பண்ணும்போது உட்பட எல்லா இடங்கள்லயும்.
எல்லாமே எல்லா இடங்களும் இருக்குங்க. நான் வந்து மற்றவங்களை பத்தி நான் பேச மாட்டேன், மற்றவங்களும் எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு மேக்கப் மேனு என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல பிக்கினி போடணும். அவர் எப்படி எனக்கு உடம்பு இங்க தொடையில இருந்து எல்லாம் பிக்கினி இல்லையா, எப்படி வந்து அவர் ஸ்டிக்கு போட்டு பேன் கேக் பூசினாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அன்னைக்கே எனக்கு சினிமாவே வேணான்னு நினைச்சேன் நான், என்னது இதுன்னு. ஒருத்தன் வந்து ஒரு சாங் இருக்கு, கோல்மால்னு ஒரு படத்துல நான் டான்ஸ் ஆடி இருக்கேன். அந்த படத்துக்கு வந்து கச்சம் ட்ரெஸ் போடணும். இப்போ நான் அந்த படம் பேர் சொல்லிட்டேன், நீங்க வேணா சர்ச் பண்ணி அந்த படத்தோட காஸ்டியூமர் யாருன்னு அவர் பேரை நீங்க போட்டுக்கோங்க, எனக்கு கவலை கிடையாது. அந்த காஸ்டியூமருங்க எனக்கு அளவு எடுக்கிறான். அப்படிதான் ஒரு தப்பா என் வீட்டில் இருந்துட்டு எனக்கு அளவு வந்து அப்படி என் உடம்பெல்லாம் தொட்டு அளவு எடுத்தான். நான் நினச்சினேன் அப்பத்துக்கு நான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஷக்கீலா இல்லை இல்லையா, அப்பத்துக்கு கொஞ்சம் தேறிட்டேன். சரி, நான் நீ அன்னைக்கு தான் என்னோட காஸ்டியூமர் குமார்னு ஒருத்தரை நான் ஃபிக்ஸ் பண்ணேன். இன்ன வரைக்கும் அவன் தான் எனக்கு காஸ்டியூமர். ஓகே, இது இப்படிதான் இருக்கும் போலன்னு.
ஸோ என் வீட்டில் எங்க அப்பா வந்து இவ்வளோ பெரிய ரிவால்வர் கன் வச்சிட்டு இருக்க மனுஷன் இப்படி இருக்கும்போதே நீங்க இப்படி பண்றீங்கன்னா, எதுவுமே தெரியாம இன்னசென்ட்டுங்கெல்லாம் இப்ப வராங்களே குழந்தைங்க, நீங்க என்னென்ன இப்ப கிடையாதுங்க, இப்ப விட்டுருங்க, எந்த காலத்துல இருந்து சொல்றேன். அப்ப இதெல்லாம் தானே பண்ணுவீங்க. இதெல்லாம் யார் பேசுறதுங்க? யாரு பேசினா யாரு நம்புவாங்க? உண்மையிலேயே இன்னைக்கு இந்த கமிட்டி வந்தது ஹேட்ஸ் ஆஃப் பண்றேன். ஏன்னா இப்ப நடக்கிறது அப்பப்ப போய் சொல்லிடுவாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி ஒரு கமிட்டி இங்க ஃபார்ம் ஆகணும்னு நான் என்னோட ஆசை.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே நடிகை ஊர்வசி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நடக்கிறது இவங்களுக்கு மத்தியில வேலை செய்யணும்னா வேலை செஞ்சோமா இல்ல வேலை செய்யணுமான்னு நினைக்கும் போது ரொம்பவே சங்கடமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரு குடும்பம் என்னை மானிட்டரே பண்ணிட்டு இருந்ததுனால எனக்கு அந்த மாதிரி பெரிய பிரச்சனை இல்லை. பொருளாதார ரீதியா ஒரு பின்புலம் இல்லை, ஒரு பேக்கப் இல்லாம யாராவது ஒரு பொண்ணு வந்தாங்கன்னா அவங்களோட நிலைமை எவ்வளவு பெரிய கேள்விக்குறியாகும்னு சொல்றாங்க. அப்ப நீங்க பார்த்த விதத்துல பொருளாதார பின்தங்கி இருக்கக்கூடிய பெண்கள் நடிக்க வராங்கன்னா அப்ப அவங்களுடைய நிலைமை இன்னும்.
ஆமா, அவங்களுக்கு தான் இந்த நிலைமை எல்லாம். இருக்கிறவங்க படம் உன் படம் இல்லாட்டி வேற படம்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. இல்லாதவங்களுக்கு தான் இந்த நிலைமைங்கெல்லாம்.
நீங்க எப்படி ஸ்டேபிள் ஆக முடிஞ்சது மேம்? ஏன்னா நீங்க சொல்றீங்க பிகினிங்ல, உங்களை கேட்கிறேன், நீங்க சொல்றீங்க ஆரம்பத்திலே இப்படி இருந்தது, சினிமாவே வேண்டாம்னு நான் இந்த இன்சிடென்ட்ல நடக்க, அதுக்கப்புறம் எப்படி உங்களை தக்க வச்சுக்க முடிஞ்சது?
என்ன கேக்குறீங்களா? ஆமா, ஃபர்ஸ்ட் படத்துல நினைச்சேன். எனக்கு அதுக்கப்புறமா ரெண்டாவது படத்துக்கே ரவி அண்ணன்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தர் மேக்கப் போட்டாங்க. அண்ணன் நீங்க எனக்கு மேக்கப் போடுங்க, பர்சனலா இருங்க அப்படின்னு. அப்பவே 1500 ரூபாய்லாம் வாங்குவாங்க. அவர் என்கிட்ட வெறும் 500 ரூபாய்க்கு பர்சனல் மேக்கப் மேனா வந்துட்டார். இந்த அளவு எடுக்கிற விஷயத்துக்கு அப்புறம் குமார் எனக்கு வந்துட்டாப்ல. ஸோ நான் வந்து அப்படியே எனக்கு அண்ணனுங்களா எனக்கு அவங்கள வச்சுக்கிட்டு நான் இத்தனை இப்போ வரைக்கும் அவங்க தான் இருக்கிறாங்க, ஓடிட்டேன். அப்படிதான் நான் ஸ்டேபிள் ஆக முடிஞ்சது.
இல்ல காஸ்டியூம் மட்டும் கேட்கல மேம், இப்போ நிறைய இடங்கள்ல இப்போ அத்துமீறாங்கன்னா சண்டை நடந்திருக்கும்.
அது வந்து இல்லைங்க, என்கிட்ட கிடையாதுங்க.
இல்ல அந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுக்காக கேட்கிறேன் மேம். இது
பண்ணணும்னா இல்லைங்க. இப்ப நான் அன்னைக்கு வந்து அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நான் இருந்த மாதிரி கடவுள் வந்து வேற யாரையாவது அந்தந்த இடத்துல வச்சு காப்பாத்திக்கணும். இல்ல தன் கை தன் கால் இருக்கு, நம்மளே தான் நம்மளை காப்பாத்திக்கணும். நம்ம வந்து இன்னொருத்தரை நம்பி இருக்கிறத விட நம்மளே தான் நம்மளை காப்பாத்திக்கணும். இது பொதுவா எல்லா நடிகைகளுக்குமே சொல்றேன்.
ஆனா இப்ப நடிகர் பிருத்விராஜ் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா விசாரிங்க, அது மேல உண்மையாவே தவறு இருந்தா நடவடிக்கை எடுங்க, அதுக்கான தண்டனை கொடுக்கணும்.
சரி
அதே நேரத்துல ஒருவேளை தவறு இல்லாம பொய் புகார் கொடுத்திருந்தா யார் புகார் தந்தாங்களோ அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றாங்க.
சரி,
இது சப்போர்ட் பண்ணி
இப்ப இதுல என்ன பிருத்திவிராஜ் நல்லது பண்ணிட்டாரு?
இல்ல, இது சப்போர்ட் பண்ணி தான் சார்.
இது இது நானும் சொல்லுவேன், இப்ப நீங்களும் அதான் சொல்ல போறீங்க.
எஸ்.
இப்ப பிருத்திவிராஜ் என்ன பண்ணிட்டாரு?
இல்ல பிருத்திவிராஜ் ஒரு முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அவரும் வாய்ஸ் ரைஸ் பண்றாருன்னா
சரிங்க, அவர் இப்ப என்ன ரைஸ் பண்ணாருங்க?
இப்போ என்ன இதுதானங்க நானும் சொல்றேன். பாருங்க, விசாரிங்க, குற்றம் இருந்தா அவனுக்கு பனிஷ்மெண்ட் போடுங்க, இல்லைன்னா பொய் புகார் கொடுத்தவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்கன்றது ஒரு ஜென்ரலா ஒரு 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 பைட் கேட்டா சொல்ல வேண்டிய விஷயம். இதுக்கு வந்து அவரை பத்தி எல்லாம் வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவரு
இல்ல ஒரு ஆண் ஆண் ஆணாதிக்கம்னு சொல்லும் போது அவங்க சப்போர்ட்டுக்கு நிக்கிறாங்கல்ல,
இது நீங்க மோகன்லால கிட்ட போய் கேட்டாலும் இதாங்க சொல்லுவாரு. ஆணாதிக்கம் அப்படின்னு அவங்க வந்து அதெல்லாம் அதுல இருந்து அவங்கவுங்க தப்பிக்க தானே பார்ப்பாங்க. ஆப்வியஸ்லி நீங்க யார்கிட்ட போனாலும் அதான் சொல்ல போறாங்க. அதனால இவரு நல்லவர், அவர் கெட்டவர், இவர் வல்லவர்லாம் எதுவும் கிடையாது. இவங்க அதை பண்ணலையா என்னன்னு தெரியல, அவ்வளவுதான். இது சும்மா இது ஒரு பைட்டுக்கு இப்படி பேசுறதுனால அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் எல்லாம் சொல்லக்கூடாது. நிறைய விஷயம் எனக்கு நிறைய பேரை பத்தி தெரியும், அதனால
சொல்ல முடியலையா?
சொல்ல தேவையில்லை எனக்கு. ஏன்னா நான் ஜென்ரலா சொல்றேன், அதாவது இந்த விஷயத்துல இல்ல, அவங்கவுங்க ஃபேமிலி விஷயத்துலயே இவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு எனக்கு நிறைய பேரை பத்தி தெரியும். அதனால இவங்க வந்து இப்படி ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுல இவங்க எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னு நான் என்னால ஏத்துக்க முடியாது.
இந்த அறிக்கையில பெரிய பெயர்கள்லாம் இடம்பெறல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து இப்போ நடிகர் சித்திக் மேல, டைரக்டர் ரஞ்சித் மேல இது வந்து வழக்கை இப்ப பதிவு செஞ்சிருக்காங்க. அதே போல கேரள அரசும் இதை தான் சொல்றாங்க, தொடர்ச்சியா கண்டிப்பா யாரா இருந்தாலும் கடுமையான நடவடிக்கைகள்லாம் பாயும்னு. ஆனா இன்னும் விமர்சனங்கள் அப்படின்றது பார்த்தா கேரள அரசு மேலேயே விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஏன்னா இந்த அறிக்கை ஏன் இவ்வளவு நாள் டிலே ஆச்சு அப்படின்றதெல்லாம் பெரிய பூதாகரமா பேசப்படுது அப்படின்னு. அப்போ இந்தந்த நடிகர்கள் பெயர் வெளியே வரும்போது இன்னும் பெரிய ஆட்களுடைய பெயர் வரக்கு வாய்ப்பு இருக்கு.
வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு கேரளா தான் சோறு போட்டுச்சு, எனக்கு கேரளா தான் பேர் வாங்கி கொடுத்துச்சு. நான் நன்றி மறக்கல. ஆனா நான் மக்கள் மேல எனக்கு பிரச்சனை இல்லை. என்னோட வெஞ்சன்ஸ், என்னோட கிரட்ஜ் என்னன்னா, என்னை வந்து என் படம் ஓட விடாம சென்சார் பண்ண விடாம அவங்க செஞ்சதால எனக்கு சிரிப்பா சிரிக்குவேன், அவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியும். யார் பேர் வேணா வரட்டும். அதுல திலீப் பேர் இருக்கா? நீங்க கண்டிப்பா செக் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அந்த பொண்ணுக்கு என்னதான் நீங்க வந்து ஜஸ்டிஸ் வாங்கி கொடுத்தீங்க? வெளியில வந்து சொன்னாலும் ஒன்னும் புடுங்கிறது இல்ல, கிழிக்கிறது இல்ல. மறைச்சு வச்சுக்கிட்டாலும் அப்புறம் எப்படிதான் எல்லாமே வெளில வரப்போகுது, எப்பதான் எப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள தவிச்சுக்கிறாங்க. இது எப்படிதான் போகும்?
இல்ல இப்ப அந்த சம்பவங்களை தொடர்ந்து தான் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு தைரியமான மனநிலை வருது, நம்ம வெளியே சொல்லணும் பேசுறாங்க.
இல்ல இல்லைங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. இந்த கமிட்டி வந்ததால மட்டும்தான் இப்ப வெளியில வந்து எல்லாரும் பேசுறாங்க, வேற எதுவுமே கிடையாது. இந்த கமிட்டி கிட்ட போய் சொன்னோம்னா நமக்கு நம்ம சேஃபா இருப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில பேசுறாங்க.
ஸோ இதே போல எல்லா பக்கம் வரணும்னு சொல்றீங்க.
ஆமா,
என்னெல்லாம் இன்னும் இந்த மாதிரி கமிட்டி எந்த மாதிரியான பாதுகாப்பு
இது மட்டும் வந்தாலே போறோம், இது மட்டும் வந்தாலே போறோம்,
எல்லா இடங்கள்லயும் வரணும்.
எல்லா இடங்கள்லயும் வரணும்.
அது
அண்ட் எனக்கு வந்து எனக்கு பர்சனலா எனக்கு வந்து எனக்கு ஜஸ்டிஸ் வேணும். எனக்கு என்னை ஏன் இப்படி பண்ணீங்க?
அப்படின்றது நீங்க நம்ம சேனல்ல சொல்லியோ இல்லை நான் மலையாளம் சேனலுக்கும் கொடுத்துருக்கேன் சொல்லியோ, எனக்கு ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுமே பண்ணல, எனக்கு ஏன் இது பண்ணீங்க அப்படின்னா, நம்ம ஊர்ல இருக்க வெக்கங்கெட்ட டைரக்டர்ஸ் இருக்காங்களே, எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இனிமேதான் என்னை கூப்பிட்டு ஹீரோயினா உட்கார வச்சு அவங்க படத்துல நான் வேஷம் வாங்கி நான் நடிச்சு பெரிய ஆளாக போறது கிடையாது. நீங்க எல்லாம் ஏன் கேரளால இருந்து ஆர்டிஸ்டை கூட்டின்னு வரீங்க? இங்க அழகான நடிகைங்களே இல்லையா? இல்ல இங்க அழகான பெண்களே இல்லையா? எதுக்கு கூட்டிட்டு வர்றீங்க? அங்க இருந்து கூட்டின்னு வந்து இங்க நம்பர் 1 ஸ்டார் ஆக்கி வச்சிருக்கிறீங்க. எத்தனை எல்லா பக்கத்துல இருந்து வராங்கங்க, நார்த்ல இருந்தும் வராங்க, அழகழகா இறங்குறாங்க.
இது கேரளா மட்டும் இல்லை மேம், எல்லா பக்கத்துல இருந்து வராங்க.
நான் கேட்கறது நார்த்ல ஏன் இங்க இருந்து நம்ம நார்த்துக்கு போய் நடிச்ச ஸ்ரீதேவி இல்லையா, ஹேமா மாலினிமா இல்லையா, எத்தனை பேரு, ராதிகா இல்லையா, எல்லாரும் போய் நடிச்சிருக்கிறாங்க. போவாங்க, நடிப்பாங்க, வருவாங்க. கூட்டிட்டு வந்து நம்ம ஊர் மருமகளாக்குறீங்களே இங்க அப்படின்னு தான் என்னோட இது. நீங்க எது, அதுவும் கேரளால இருந்து 24 வருஷம் முன்னாடி நம்ம சென்னையில பொண்ணு, தமிழ்நாட்டு பொண்ணுக்கு இப்படிலாம் நடந்ததுன்னு உங்க எல்லா டைரக்டர்ஸ்க்கும் தெரியும். ஏன்னா என் பேர் சொல்லி தெரியாதுன்னு சொல்ற ஒருத்தங்க எனக்கு காட்டுங்க. அப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு கூட தோணலையா? விவேக் அண்ணா இருந்தார், இறந்து போயிட்டாரு. அவர் மட்டும் எனக்கு ஒரு நாள் சொன்னார், ஏதோ ஒரு ஷூட்டிங்ல ஒரு ஆர்டிஸ்ட் பேர் நான் சொல்ல விரும்பல, அவங்க வந்து ஒரு 2 hours வந்து விவேக் அண்ணா லேட்டா வந்ததால என்ன நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு. எங்க பொண்ணு அங்க வாழ விட்டீங்களா நீங்க, வெயிட் பண்ணியான்ட்டாராம். ஸோ அந்த மாதிரி எங்களுக்குள்ள நாங்க எங்களுக்குள்ளேயே யூனிட்டி இல்லையே எங்க ஃபர்ஸ்ட். இப்ப நம்ம டைரக்டர்ஸ்க்கெல்லாம் எதுக்குங்க அங்கேருந்து கூட்டிட்டு வந்து இங்க எத்தனை பேர் வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம்ல. எப்ப பார் எத்தனை மலையாள ஆர்டிஸ்ட் இறக்கி இருக்கிறீங்க.
இல்ல அதை ஒரு ஆரோக்கியமா பார்க்கலையா நீங்க? இங்க இருக்கிறவங்க அங்க போய்
அங்க இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் அங்க போய் நீங்க பாத்துட்டீங்க?
அதிகபட்சம் இங்க தான் ஷைன் ஆகுறாங்க.
புரியுதா? எத்தனை பேர் ஏதோ ஒரு படம் 2 படம் ஒரு 3 படம் பண்றாங்களா அங்க போயிட்டு? கமல் சார் படத்துல கூட மலையாளத்துக்காரங்க நடிக்கிறாங்க. ஏன் இங்க வந்து அந்த அந்த வேஷம்லாம் பண்றதுக்கு இங்க ஆள் இல்லையா?
ஸோ அது வந்து அந்தந்த இடத்துல அவங்க அவங்களுக்கான வாய்ப்பு கொடுங்க அப்படின்றீங்க.
இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க எங்க ஹீரோஸ் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை விட நல்லா நடிக்கிறவங்க எங்க பசங்க இருக்கிறாங்க. எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அங்கேருந்து நல்லா நல்லா ஷைன் ஆனவரங்களையும் நீங்க அழகா கூப்பிட்டு வச்சு இங்க நடிக்க வச்சிருங்க. எங்க ஆளுங்க போட்டோ கூட நீங்க வாங்கி பாக்குறது இல்ல, அவங்க பாக்குறாங்களா அந்த மாதிரி? முந்தா நேத்து கூட நான் ஒரு ஆர்டிஸ்ட் பார்த்தேன், ஏதோ ஒரு ஆல்பம் சாங் பண்ணிருக்கு. அப்பா அவ்வளோ பெரிய கண்ணு, அவ்வளோ அழகு, எங்கம்மா இருக்கிற ஏங்க பொம்பளையே இன்னொரு பொம்பளை ரசிக்கிறேன்னா அவங்க எவ்வளவு அழகா இருக்கணும்.
அவங்கெல்லாம் வாய்ப்பு கேட்டாலும் கொடுக்கறது இல்லை நீங்க. பட் எனக்கு வந்து இதெல்லாம் வந்து இங்க வந்து ஏமா உனக்கு வாய்ப்பு வரலன்னா என்னை அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டாங்களா, அந்த பேச்செல்லாம் எனக்கு என் காதுக்கு எட்டலை. எட்டினா யார் கூப்பிட்டாங்களோ நான் போய் எட்டி வச்சுட்டு வருவேன். பட் சொல்றேன், எனக்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பா ஒரு கோபம் இருக்கு, நம்ம ஆளுங்க மேல கோபம் இருக்கு. இப்ப இதுலயே வந்து நிறைய பேரு அவங்க பப்ளிசிட்டி ஆகணுன்றதுக்காக ஃபேக்கா சொல்றாங்கன்னு கூட சொல்றாங்க.
என்னன்னு
இந்த இப்போ கேரளால இந்த பிரச்சனைகள்லாம் வந்து அவங்க பப்ளிசிட்டி ஆகணுன்றதுக்காக ஃபேக்கா பேசுறாங்கன்னு கூட சொல்றாங்க.
இந்த பிரச்சனைகள்லாம் அப்படி ஒரு சிலர் பேசுறது உண்டு இல்லையா மேம்?
அதுதான். அப்போ உங்களுக்கு ஒரு நல்லதும் பண்ணி கொடுத்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணா இதுலயும் வந்து பொய் சொல்றீங்க, நீங்களாம் எங்கேருந்து உருப்பட போறீங்க? ஸோ அப்போ நீங்க சொன்ன மாதிரி, பிருத்திவிராஜ் சொன்ன மாதிரி விசாரிங்க, யார் கரெக்டோ அவங்களுக்கு வந்து நீங்க தண்டனை வாங்கி கொடுங்க.
இப்போ மலையாள இண்டஸ்ட்ரி அப்படின்னு பேசும்போது அதை தாண்டி தமிழ் இண்டஸ்ட்ரி, தமிழ் இண்டஸ்ட்ரி தாண்டி தெலுங்கு அப்படின்னு நம்ம பேசும்போது அங்க எந்த அளவுக்கு பிரச்சனைகள்லாம் இருக்கு?
ஐயோ, அங்க வேற லெவலுக்கு பிரச்சனை. அங்க வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட் கூடயே முதல்ல அந்த அவங்க கோஆப்ரேட் பண்ணாதான் அவங்க ஏஜென்ட்டே அவங்களை எடுப்பாங்க.
ஜூனியர் ஆர்டிஸ்ட்
ஏஜென்ட்டு அந்த ஏஜென்ட்டை வந்து இவங்க வந்து சந்தோஷப்படுத்தினாதான் ஏஜென்ட் பேரே எழுதுவார். அந்த மாதிரி அங்க அந்த அளவுக்கு அநியாயம் அது. இதெல்லாம் எப்படி தெரியும்லாம் என்ன நீங்க கேட்கக்கூடாது. நான் வந்து நிறைய பேசுவேன்ல அவங்க கிட்ட. நான் வந்து நீங்க கேரவன் உள்ள போயிட்டு மற்ற ஆர்டிஸ்ட் கிட்ட பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன். இவங்கெல்லாம் கிட்ட பேசியிருந்தா உட்காந்துருப்பேன். நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். என்னங்க பெரிய பெரிய ஆளுங்க துப்பாக்கியெல்லாம் வச்சு சுற்றுவாங்க, அந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்க அங்க.
அந்த பயம்தான்.
ஆமா, அங்க எல்லாருமே வந்து ஸ்டார் கிட்ஸ் தானே இப்போ இல்லையா? அவங்களாம் சின்ன வயசுல இருந்து வேற எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, ஸ்டார் கிட்ஸ். இப்போ அவங்க தான் திருப்பி ராஜாங்கம் பண்றாங்க. எப்படி வரும் தைரியம்?
இப்போ விசித்ரா ஆர்டிஸ்ட் அவங்க பேசும்போது கூட அந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க, தனக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுல நீங்க அதை இந்த அளவுக்கு நடக்குமா அதுல?
கண்டிப்பா நடக்குங்க,
ஏன்னா அவங்களே அதுல டிஸ்கிரைப் பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி ஹோட்டல் ரூம்ல நடந்தது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
நடந்திருக்கு. அவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதான் சொன்னேனே, அவங்கெல்லாம் துப்பாக்கி வச்சுன்னு இருப்பாங்கன்னு.
ஸோ ஒரு பயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க அங்க.
கண்டிப்பா. விசித்ராவும் சொன்னது ரொம்ப லேட்.
இல்ல நீங்க சொல்றீங்க பயத்தை உருவாக்கி இருக்காங்கன்னு, அதனால ஒருவேளை
அப்ப இப்ப மட்டும் ஏன் சொல்றீங்க? நடக்கும் 40 வருஷம் முன்னாடி நடந்தது. இப்போ அவரே தாத்தா ஆயிட்டு இருப்பாங்க. இப்ப சொல்லி அவங்களுக்கு என்ன நடக்க போகுது? இப்ப போய் அவங்க உள்ள வைப்பாங்களா? இல்ல உள்ள வச்சாதான் வரமாட்டாங்களா? இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? அதனால தயவு செஞ்சு இப்பப்ப நடக்கிறத இப்பப்ப உடனே சொல்லி விட்டுருங்க. இனி வந்து காத்திருந்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் சொல்லாதீங்க. இப்பெல்லாம் ஆளுங்க புட்டுக்கு புட்டுக்குன்னு புட்டுக்கிறாங்க. அதனால உடனே சொல்லிடுறது நல்லது. அதே மாதிரி எங்களுக்கும் வந்து இந்த கமிட்டி ஒன்று எங்களுக்கு ஃபார்ம் பண்ணி கொடுக்குமாறு நடிகர் சங்கத்தையும், அண்டு ஆக்சுவலி நான் நினைக்கிறது எங்களோட சீனியர் ஆக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, ராதிகா அக்கா, குஷ்பு அக்கா, சுஹாசினி அக்கா, நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் நினைச்சா பண்ண முடியும்.
இவங்க பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதெல்லாம் நான் சொல்றேன். பண்ணாங்கன்னா எங்களுக்கும் வந்து, எனக்கு கிடையாதுங்க, வர்ற போற ஜென்ரேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.